பக்கத்துல வர எனக்கு ஒரு மாதிரி ஆகுது. என் மனசுக்குள்ள இருக்கிறியே கருத்த மச்சான். நான் ஏன் மச்சானை தேட வந்திருக்கேன்? நீங்க
நான் ஏன் மச்சானை தேட வந்திருக்கேன்.
இங்க இருக்காங்களா உங்க மச்சான்?
ஆமா ஆமா,
சரிங்க. நினப்பிருக்கா நினப்பிருக்கா உனக்கு மச்சான், உன்ன நெடுநாளா விரும்புறேனே மனசில் மச்சான்.
நிறையா.
கருத்த மச்சான் கருத்த மச்சான் கருத்த மச்சான், என் மனசுக்குள்ள இருக்கிறியே கருத்த மச்சான். நினப்பிருக்கா நினப்பிருக்கா உனக்கு மச்சான், உன்னை நெடுநாளா விரும்புறேனே மனசில் மச்சான். நீ கொடுத்த உதட்டு முத்தம் நித்தமும் என்ன இழுக்குதையா, நீ இல்லாத வாழ்க்கையே நான் இல்லையே என்ன முடிவு செஞ்சேன். நீ கொடுத்த உதட்டு முத்தம் நித்தமும் என்ன இழுக்குதையா, நீ இல்லாத வாழ்க்கையே நான் இல்லையே என்ன முடிவு செஞ்சேன். கருத்த மச்சான் கருத்த மச்சான் கருத்த மச்சான், என் மனசுக்குள்ள இருக்கிறியே கருத்த மச்சான். வெள்ளி முளைச்சிருச்சு விடிய கோழி குவிருச்சு, அள்ளி முடிஞ்சு வச்ச மல்லிகை பூவும் மலர்ந்துருச்சு.
தந்தனத்தான தந்தான தந்தனத்தான தந்தானா.
வெள்ளி முளைச்சிருச்சு வெள்ளி வெள்ளி முளைச்சிருச்சு விடிய கோழி குவிருச்சு, அள்ளி முடிஞ்சு வச்ச மல்லிகை பூவும் மலர்ந்துருச்சு.
ஆமோய் ஹலோ.
ஆசையுள்ள மாமா நம்ம சேர்ந்து வாழலாமா, அத ஒரு வார்த்தை சொல்லலாமா? ஆசையுள்ள மாமா நம்ம சேர்ந்து வாழலாமா, ஆதரவு தேடி ஒரு வார்த்தை சொல்லலாமா? ஆசையுள்ள மாமா நம்ம சேர்ந்து வாழலாமா? கருத்த மச்சான் கருத்த மச்சான் கருத்த மச்சான் கருத்த மச்சான், என் மனசுக்குள்ள இருக்கிறீ கருத்த
தானானே தந்தன ஏ தந்தன தந்தனத்தானே ஏ தந்தனத்தான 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 ஏ தந்தனத்தான தந்தனத்தான தந்தனத்தானே
பச்சை குத்தி உன் பேர நானும் நெஞ்சுக்குள்ள நானும் வச்சிருக்கேன்.
தந்தனத்தான தந்தான தந்தனத்தான தந்தான
சத்தி என்ன சத்தியமா உன்னாட எத்தனை சாமிய வேண்டி இருக்கேன்.
தந்தனத்தான தந்தான தந்தனத்தான தந்தான.
பச்சை குத்தி உன் பேர நானும் நெஞ்சுக்குள்ள நானும் வச்சிருக்கேன். சத்தியமா உன்னாட எத்தனை சாமிய வேண்டி இருக்கேன். உன் மடியில் சாய ஏன் ஒருத்திக்குத்தான் ஆசை, உன்னை விட்டா எனக்கு இங்க யாரு இருக்கா பேச. உன் மடியில் சாய ஏன் ஒருத்திக்குத்தான் ஆசை, உன்னை விட்டா எனக்கு இங்க யாரு இருக்கா பேச.
ஓய்.
உன் மடியில் சாய ஏன் ஒருத்திக்குத்தான் ஆசை. கருத்த மச்சான் கருத்த மச்சான் கருத்த மச்சான் கருத்த மச்சான், என் மனசுக்குள்ள இருக்கிறீ கருத்த மச்சான். நினப்பிருக்கா நினப்பிருக்கா உனக்கு மச்சான், உன்னை நெடுநாளா விரும்புறேனே மனசில் மச்சான். நீ கொடுத்த உதட்டு முத்தம் நித்தமும் என்ன இழுக்குதையா, நீ இல்லாத வாழ்க்கையே நான் இல்லையே என்ன முடிவு செஞ்சேன். நீ கொடுத்த உதட்டு முத்தம் நித்தமும் என்ன இழுக்குதையா, நீ இல்லாத வாழ்க்கையே நான் இல்லையே என்ன முடிவு செஞ்சேன். கருத்த மச்சான் கருத்த மச்சான் கருத்த மச்சான், என் மனசுக்குள்ள இருக்கிறியே கருத்த மச்சான். நினப்பிருக்கா நினப்பிருக்கா உனக்கு மச்சான், உன்னை உன்னை நெடுநாளா உன்னை உன்னை நெடுநாளா விரும்புறேனே மனசில் மச்சான். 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 ஏ யாருப்பா இப்படி வந்து ஆடிட்டு இருக்கீங்க? எனக்கு வேற இலக்கிது, பாட வேற முடியல. யார் நீங்க?
அம்மா வணக்கம்மா.
வணக்கம்.
நாங்க ரெண்டு பேரும் உசுறு குசுரா லவ் பண்றோம்மா.
உசுருக்கு உசுரா லவ் பண்றீங்களா?
ஆமா, அவங்க வீட்டுலயும் ஒத்துக்கல, எங்க வீட்லயும் ஒத்துக்கலம்மா.
சரி, ஒத்துக்கல. ஆ, ஊரை விட்டு கிளம்பி எதுக்கு இந்த ஊருக்கு வந்தீங்க?
அதான் ஊரை விட்டு கிளம்பி வந்துட்டோம். இந்த ஊருக்கு வந்தோம்மா.
இந்த ஊருக்கு வந்தீங்களா?
இந்த ஊருக்கு கச்சேரி நடக்குதுன்னு சொன்னாங்க.
சரி, திக்காம பேசுடா.
சரி பார்த்துட்டு போகணும்னு வந்துட்டோம்மா. ஆ சொல்லுமா.
சொல்லு சொல்லு.
பழக்க தோஷம்.
நான் வந்துட்டோம்மா.
ஆ சரி, ஓகே.
எங்க ரெண்டு பேரும் எப்படியாவது சேர்த்து வச்சிருக்கோம்மா.
சேர்த்து வைக்கவா?
ஆ ஆமாம்மா.
நான் சேர்த்து வைக்கவா? சரி ஓகே. நான் இதோட தொண்ணூத்தொம்போது கல்யாணம் பண்ணி வச்சிருக்கேன்.
உங்களை தொண்ணூத்தி ஒன்பது கல்யாணம்.
ஆமா, நான் இந்த ஊரோட சுய உதவி குழு தலைவி.
அப்ப நீங்க யாரு? சுய உதவிக்குழு தலைவியா?
கரெக்டா சொல்லிட்டாமா.
ஆமா.
ரொம்ப நல்லாதான் போச்சுமா.
ஆ சொல்லுங்க.
உங்க தலைமையில நடக்கிற பெரிய புண்ணியமா இருக்கும்.
ஆமா ஆமா.
ஆமா ஆமா.
ம் தொண்ணூத்தொம்போது கல்யாணம் பண்ணி வச்சிருக்கேன்.
எத்தனை பண்ணி வச்சிருக்கீங்க?
உங்களுக்கு பண்ண போறது எத்தனாவது கல்யாணம்?
அப்ப நூறு.
ஆமா, நல்லா இருப்பீங்க, சத்தியமா நல்லா இருப்பீங்க.
ஆ சரிம்மா.
பிய மாலை எடுத்துட்டு வாப்பா.
ஆ
ஆ ஐயோ மறந்துட்டேன்.
என்னம்மா என்னம்மா இவ்வளவு நேரம் மாலை பார்த்த?
வயசு எத்தனை? ஆமா ஆமா ஆமா, வயசு முக்கியம்ல. வயசு எத்தனை?
எனக்கு இருபத்தொரு வயசுமா.
இருபத்தோரு வயசு.
ஆ
பொண்ணு உனக்கு? பதினெட்டு. பதினெட்டு.
ஆ
முடிஞ்சிருச்சா? முடிஞ்சிருச்சு. ஓகே, பிஎம் மாலை கொடு. ஆ வாசிங்கப்பா. அப்பா கேமராமேன் போட்டாடு போட்டோ எடுக்க போனா பொறுப்பே இல்லை. ஆ
அம்மா.
நூறு வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணுந்தான் பேரு விளங்க இங்கு வாழணும். சோழவனத்தில் ஒரு ஜோடி குயில் போலத்தான் காலம் முழுக்க சிந்து பாடணும். ஒண்ணுக்கொண்ணு பக்கத்துல பொண்ணு புள்ள நிக்கையில கண்ணு படும் மொத்தத்துல கட்டழக அம்மாடி என்ன சொல்ல. நூறு வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணுந்தான் பேரு விளங்க இங்கு வாழணும். சோழவனத்தில் ஒரு ஜோடி குயில் போலத்தான் காலம் முழுக்க சிந்து பாடணும்.
சோழவனத்தில் ஒரு சோடி குயில் போலத்தான் காலம் முழுக்க சிந்து பாடணும். உசுல மணியாட்டம் உடம்பத்தான் பாரு, தெருவில் அசஞ்சாடும் திருவாரூர் தேரு. ஓம குச்சி போல புடிச்சாரு தாரம், தாவி அணைச்சாக்கா தாங்காது பாரம். இவரு ஏழு அடி நடக்கும் ஏனி அடி, நிலவ நின்னுகிட்டே தொட்டுடுவார் பாரு. மனைவி குள்ளமணி உயரம் மூணு அடி, இரண்டும் இணைஞ்சிருந்தா கேலி பண்ணுவோரு. ரெட்ட மாட்டு வண்டி வரும்போது நெட்ட குட்ட என்றும் இணையாது. இந்த ஒட்டங்க தான் கட்டிக்கிட குட்ட வத்த புடிச்சா நூறு வருஷம் ஹே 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 நூறு வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணுந்தான் பேரு விளங்க இங்க வாழணும்.
நூறு வருஷம் ஏ ஹே ஏ ஹே.
கொன்னு பக்கத்துல பொண்ணு புள்ள நிக்கையில கண்ணு படும் மொத்தத்தில கட்டழக அம்மாடி என்ன சொல்ல நூறு வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணுதான் பேரு விளங்க இங்கு வாழணும்.
புருஷன் பொஞ்சாதி பொருத்தந்தான் வேணும், பொருத்தம் இல்லாட்டி வருத்தந்தான் தோணும். அமைஞ்சா அது போல கல்யாணம் பண்ணு, இல்ல நீ வாழு தனியாளா நின்னு. முதலில் யோசிக்கணும், பிறகு நேசிக்கணும், மனசு ஏத்துக்கிட்டா சேர்த்துக்கிட்ட வாழு. உனக்கு தகுந்தபடி குணத்தில் சிறந்தபடி அணைஞ்சா ஊரறிய மாலை கட்டி போடு. சொத்து வீடு வாசல் இருந்தாலும் நெட்ட குட்டை எல்லாம் அமைஞ்சாலும் அட ஒட்டு ரெண்டா கொட்டிக்கிட்டா கல்யாணம் தான் கசக்கும்.
ஹே அட உள்ள ரெண்டும் ஒட்டு விட்டா கல்யாணம் தான் கசக்கும்.
நூறு வருஷம் ஏ ஏ ஏ ஏ நூறு வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணுந்தான் பேரு விளங்கு இங்கு வாழணும்.
நூறு வருஷம் ஹே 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 ஹே.
சோழவனத்தில் ஒரு ஜோடி குயில் போலத்தான் காலம் முழுக்க சிந்து பாடணும்.
பொண்ணு கொன்னு பக்கத்துல பொண்ணு புள்ள நிக்கையில கண்ணு படும் மொத்தத்துல கட்டழக அம்மாடி என்ன சொல்ல.
பக்கத்துல பொண்ணு புள்ள நிக்கையில கண்ணே படும் மொத்தத்துல கட்டழகு அம்மாடி என்ன சொல்ல. நூறு வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணுந்தான் பேரு விளங்கு இங்கு வாழணும். சோழவனத்தில் ஒரு ஜோடி குயில் போலத்தான் காலம் முழுக்க சிந்து பாடணும்.
நிறுத்துங்க நிறுத்துங்க. யாரு நீனாடா?
என்ன
இங்க என்ன நடக்குது? யார் இந்த யார் இந்த கல்யாணம் பண்ணி வச்சது?
கல்யாணம் நடக்குது, நான் தான் பண்ணி வச்சேன்.
யாரு நீங்க கல்யாணம் பண்ணி வைக்க? யாரு?
நான் அந்த ஊரோட சுய உதவிக்குழு தலைவி.
சுய உதவிக்குழு தலைவி.
தலைவி? ஆமா.
ஆமா தெரியுமே.
இவங்க யாரு என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? தெரிஞ்சவங்களா? தெரிஞ்சவங்களா?
ஆ தெரிஞ்சவங்களாம் இல்ல, ஊரை வீட்டில் லவ் பண்ணியிருக்காங்க.
ஆ அப்புறம் ஆ
அவங்க வீட்லயும் ஒத்துக்கல, பொண்ணு வீட்லயும் ஒத்துக்கல, மாப்பிள்ளை வீட்லயும் ஒத்துக்கல.
ஆ
ம்,
அதனால இங்கே வந்துட்டாங்க. நான் லவ்வை சேர்த்து வச்சிருக்கேன் நான் அப்படியே.
அப்படி சொல்லுங்க
ஆமா
எதுக்கு கல்யாணம்?
என்ன ரெண்டு பேரும் லவ் பண்ணியிருக்காங்க, நான் சேர்த்து வச்சிருக்கேன்.
இருங்க இருங்க இருங்க, நீங்க இருங்க இருங்க, உங்களுக்கு தான் நான் பேசுறேன். கல்யாணம் செல்லாது. ஆ அது எங்களுக்கு தானே தெரியும் இவன் எத்தனை ஊருக்கு போய் இந்த மாதிரி பதினெட்டு வயசு பிள்ளையா பார்த்து.
எப்படி செல்லாது? இருபத்தோரு வயசு மாப்பிள்ளைக்கு
இங்கிட்ட வாடா, அங்கிட்டு வாடா, ஏய் இங்க வாடா, அங்கே நின்றா,
ஐயா. தலைவியம்மா அதெல்லாம் இல்ல, அவள பொய்,
என்ன இப்படி சொல்றாங்க? என்ன நடக்குதுங்க?
இங்கிட்டு வாடா, ஏய் இங்கிட்டு வாடா,
அதெல்லாம் இல்ல. ஏன்
இங்கிட்டு வா. எங்கடா எங்கால ஒரு ஆள் குறையுது? எந்திரிச்சு வாங்க இங்க, எந்திரிச்சு வாங்க இங்க. என்ன நடக்குது இங்க? வாங்க இங்க வாங்க, எந்திரிச்சு வாங்க, எந்திரிச்சு வாங்க.
ஆமா, என்ன ஊரு ஊரா போய் இதையே பொழப்பா போச்சு உனக்கு. ஏம்மா இங்க வாமா, என்ன வயசு எதுன்னு விசாரிச்சியா?
நான் தான் நான் தான் இருபத்தோரு வயசு அந்த பையனுக்கு.
யாருக்கு? இவனை பார்த்து பையனா?
ஆமா ஆமா ஆமா.
ஆமா ஆமா சார்.
இருபத்தொரு வயசா? உன்னை பார்த்தா இருபத்தொரு வயசு மாதிரி தெரியுதா உனக்கு? ஆதார் கார்டு எடுறா.
ஆமா, அது அப்படி.
டேய், ஊர் ஊரா சொல்றியா? ஆதார் கார்டு எடு.
அம்மா குழு தலைவி அம்மா ஊரை விட்டு கிளம்பி ஓடி வரும்போது Aadhaar card, PAN card, ration card எல்லா கார்டும் எடுத்துட்டு வருவாங்க.
என்ன சார் பொறுப்புணர்ச்சி இல்லாம பேசுறீங்க? ஓடி வரும்போது எடுத்துட்டு வருவாங்களா?
இங்க வாடா, இங்க வாடா. நீ முதல்ல அந்த பக்கம் போகாத, இங்க நில்லு, இங்க நில்லு. ஏம்மா, உன் உனக்காக பேசிக்கிட்டு இருக்கேன், நீ சிரிச்சு
சார் சொல்லுங்க சார், இங்க நடக்கிற கதையை பார்த்து தான் சார் சிரிக்கிறேன்.
உனக்காக பேசிக்கிட்டு இருக்க, நீ சிரிச்சுக்கிட்டு இருக்க.
சொல்லுங்க
உன் வாழ்க்கை
சொல்லுங்க சார், சொல்லுங்க சார்.
சார்.
பிரச்சனைமா?
ஆமா சார்.
சரி, எதை பார்த்து இப்படி நீ கவனம்?
சார் அவர் முடியை பார்த்து தான் சார்.
ஏய், நீ எதை பார்த்துருப்பா அப்படி விரும்பின? ஏய், இங்க வா, இங்க வா. எதை பார்த்து விரும்பின?
அது நல்லா பாடு அந்த பாப்பா.
நல்லா பாடு.
பேஸ்புக்ல பார்த்து நாங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணிக்கிட்டோம்.
ஃபேஸ்புக்கு இன்ஸ்டாகிராமில் பார்த்து லவ் பண்ணிட்டேன்.
ஆமா.
நாங்களாம் இன்ஸ்டாகிராம் தான். ம்.
ஆ சரி, இங்கே பாரு. ஏம்மா என்னம்மா இது?
சார் ஆமாம் சார், ஃபேஸ்புக்கில் இன்ஸ்டாகிராம்லலாம் பார்த்து
இப்போ நீ இருபத்தொரு வயசு, நீ நம்புறியா முதல்ல?
இல்லை சார்.
நம்பல, சந்தேகமா இருக்கு.
ஏய் அப்படி சொல்லாத.
ஏய் இருறா இருறா. உனக்கு அவனுக்கு சண்டை வந்தா நீ என்ன பண்ணுவ?
சார்
ஐயோ ஏய் அதெல்லாம் ஐயா நீங்க ஏன் சண்டையா முட்டி விட்டிய போல இருக்கு.
இருறா. இல்லப்பா இருப்பா. சண்டை வந்தா என்ன பண்ணுவ?
சார் அவனுக்கு எனக்கு சண்டை வந்தா நானும் சண்டை போடுவேன் சார்.
அவன் உன்னை அடிச்சா, அவன் உன்னை உதைச்சா,
நானும் திருப்பி அடிப்பேன் சார். நானும் திருப்பி உதப்பேன் சார்.
உன் குடுமி இழுத்து போட்டு அடிச்சா,
நான் அவன் குடுமையை இழுத்து.
இவனுக்கு இருபத்தோரு வயசு.
ஐயோ என் வாழ்க்கையே போச்சே.
ஏய் இருபத்தோரு வயசு.